வியூவர்ஸ் வணக்கம். எஸ்எம்எஸ் அகாடமிலேருந்து சண்முகம். ஸோ நிஃப்டி வந்து நம்ம வந்து ஒரு பெல்கோ முறைப்படி என்ன நடக்குது நிஃப்டியில், எப்படி அது ஃபார்ம் ஆகி போகுது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே எப்படி நடக்குது, இப்போ ஒரு இடத்துக்கிட்ட பெல்கோ வந்து டெவலப் ஆயிடுச்சு நிஃப்டியில், இந்த ஜோனில், இந்த ஜோன் டு இந்த ஜோனில். ஸோ டெவலப் ஆகி அது என்ன ஆகுது, ஒரு கிளாக் வந்து இன்டர்னல் கிளாக் வந்து நமக்கு வந்து சிக்னல் கொடுக்குது. என்ன சிக்னல் கொடுக்குது அப்படின்னா, இந்த இடம் டு இந்த இடம் வந்து ஏதாச்சும் நான் இந்த பெல்கை வந்து டெவலப் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. இது எல்லாமே வந்து ஒரு பையருக்கும் செல்லருக்கும் நடக்கிற ஒரு டிரான்சாக்ஷன். ஒரு டிரான்சாக்ஷனில் அந்த கிளாக் வந்து நமக்கு ஒரு பெல்கோவில் கிளாக் வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. ஸோ இந்த கிளாக் வந்து கன்ஃபார்ம் பண்ணும்போது என்ன ஆகுது, இந்த ஜோன் டு இந்த ஜோன் வந்து ஒரு பெல்கோ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு நார்மல் பெல்கோ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த பெல்கோ கம்ப்ளீட் ஆச்சுன்னா ஏதோ ஒரு ஏரியாவுக்கு போகும், நியூ ஏரியா. ஒன்று அப் சைடு இருக்கலாம், இல்லை டவுன் சைடு இருக்கலாம். இந்த கம்ப்ளீட்டான பெல்கோ என்ன ஆகுது அப்படின்னா ஒரு டவுன் சைடில் வருது. ஸோ டவுன் சைடில் வரும்போது அது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஜோனில் என்ன ஆகுது அப்படின்னா இன்கம்ப்ளீட்டாக ஒரு பெல்கோவை டெவலப் பண்ணுது. ஸோ இன்கம்ப்ளீட்டாக என்னென்னா, இப்போ எல்லாமே வந்து ஒரு ஒரு ஜோன்லேயும் இப்போ நம்ம ப்ரைஸு ட்ராவல் ஆகும்போது ஒரு பெல்கோ வந்து கம்ப்ளீட் ஆகி போகணும். ஸோ இந்த இடத்துக்கிட்ட இன்கம்ப்ளீட்டாக இருக்குது அப்படின்னா அது என்ன ஆகும்னா ப்ரைஸ் வந்து மீண்டும் வந்து அந்த இடத்துக்கிட்ட வந்து டெஸ்ட் பண்ணும். ஸோ இதை தான் நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் மார்க்கெட் நேற்று கிராஷ் ஆகி என்னாச்சு அப்படின்னா இந்த ஜோனில் வந்து டெஸ்ட் பண்ணிடுச்சு. ஸோ இங்கே ஒரு இன்கம்ப்ளீட் இருந்தது. ஸோ இந்த ஜோன் வந்து ப்ராப்பராக ஒரு பெல்கோ டெவலப் ஆகி போயிடுச்சு. ஸோ இந்த ஜோன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த ஜோனில் இன்கம்ப்ளீட்டாக இருந்ததுனால என்ன ஆகுது, ப்ரைஸ் மேலே போயிட்டு என்ன ஆகுது, திருப்பி அதே இடத்துக்கு இன்கம்ப்ளீட் ஜோனுக்கு வந்துடுது. ஸோ இந்த இன்கம்ப்ளீட் ஜோனில் இந்த பெல்கை வந்து அதை வந்து டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து என்ன ஆகும் அப்படின்னா அனதர் இன்கம்ப்ளீட் ஜோன் இந்த ஜோனில் இருக்குது. ஸோ இந்த ஜோனில் இருக்கும்போது அது என்ன ஆகும், ப்ரைஸ் எகெயின் வந்து ரீவிசிட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பெல்கை வந்து இன்கம்ப்ளீட்டாக போகும்போது நமக்கு என்ன ஆகும், அந்த ஜோனில் திருப்பி ப்ரைஸ் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து ஒரு மார்க்கெட்டில் பெல்கோ முறைப்படி நம்ம வந்து அனலைஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கணும். ஸோ இந்த ஜோனை வந்து திருப்பி ஷார்ட் டேர்மில் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து மார்க்கெட்டில் இதாகும். ஸோ நிஃப்டி வந்து கிளாரிட்டி இல்லை, எல்லாமே இன்கம்ப்ளீட் ப்ராசஸாக இருக்கிறதுனால நம்ம வந்து ட்ரேடர்ஸ் வந்து கன்ஃபியூஸாக இருப்பாங்க, எந்த இடம் எப்படி எடுக்கணும்னு. ஸோ அதனால தான் இந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவலில் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம என்ட்ரி எக்ஸிட் எடுத்துக்கலாம். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வியூ கிடைக்கிது அப்படின்னா பேங்க் நிஃப்டி கிளியர் வியூ கிடைக்கிது. கிளியர் வியூனா எப்படின்னா பேங்க் நிஃப்டி வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு கம்ப்ளீட் ப்ராசஸ் நடக்குது இந்த ஜோனில். இந்த ஜோனில் பெல்கவ் டெவலப்மெண்ட் பண்ணிவிட்டு அது என்ன ஆகுது, ஒரு பெல்கவ் டெவலப்மெண்ட் பண்ணிவிட்டு அதோட ஒர்க்கு வந்து புது ஏரியாவுக்கு போகுது. ஸோ புது ஏரியாவுக்கு போகும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா அங்கே ஒரு பெல்கவ் டெவலப்மெண்ட் ஆகும். ஸோ அந்த பெல்கவ் டெவலப்மெண்ட் வந்து ஒரு பையருக்கும் செல்லருக்கும் அந்த ஜோனில் வந்து டிரான்சாக்ஷன் நடக்குது. ஸோ இந்த ஜோன் வந்து டெவலப் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஜோனில் வந்து ஒரு பெல்கோ முறைப்படி ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த பெல்கோவெலாம் நீங்கள் வந்து மெர்ஜிங் வந்து ஃபைல் மெர்ஜிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் மார்க்கெட் ப்ரொஃபைல் டூலில். ஸோ மெர்ஜிங் வந்து நீங்கள் தப்பாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவல்ஸ் எல்லாமே மாறிடும். ஸோ அதுவும் உங்களுக்கு ட்ரேடு ஃபெயிலியருக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ மெர்ஜிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பண்ணணும். ஸோ அது எப்படி என்னங்கிறத நம்ம பயிற்சி வகுப்பில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறோம். ஸோ யாரும் மார்க்கெட் ப்ரொஃபைல் வந்து கற்றுக்கணும், ஒரு எளிமையான மெத்தடை கற்றுக்கணுன்னா நம்ம அகாடமியை கண்டக்ட் பண்ணுங்கள். So offline class online class இருக்குது. ஸோ இந்த பெல்கோ முறைப்படி இப்போ பேங்க் நிஃப்டியில் இந்த ஜோனில் வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ஸோ ஒரு டெவலப்மெண்ட் ஆயிடுச்சுங்கிறத எப்படி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா ஒரு இன்டர்னல் கிளாக்கை வச்சு தான் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ இன்டர்னல் கிளாக் வந்து நமக்கு வந்து ஓவர் டெவலப்மெண்ட் சொல்லிடுச்சு. ஸோ இது வந்து இந்த ஜோன் வந்து டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. இப்போ என்ன ஆகுது, பேங்க் நிஃப்டி ஒரு புதிய ஏரியாவுக்கு போகுது. ஸோ இந்த புதிய ஏரியாவுக்கு போகும்போது பேங்க் நிஃப்டி என்ன ஆகுது, அங்கே வந்து ஒரு டெவலப்மெண்ட் நடக்குது, அங்கே ஒரு பெல்கவ் டெவலப்மெண்ட் நடக்குது, அங்கே வந்து பையருக்கும் செல்லருக்கும் ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குது. ஸோ இந்த பெல்கவ் என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஜோனில் உள்ள பெல்கவ் வந்து என்ன ஆகுது, அதோட ஆக்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அது எப்படி கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா அதோட கிளாக் எப்படி சொல்லுது, அதோட ஷேப் எப்படி சொல்லுது, இதோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஷார்ட் டேர்ம் அதில் பயணிக்கலாம். இப்போ இந்த ஷேப்போட ப்ரொஃபைல் பாருங்கள். ஸோ இதை ப்ரொஃபைலோட ஷேப்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இது கிளாக் டெவலப் ஆயிடுச்சு, இந்த பெல் கர்வு கிளாக் வந்து டெவலப் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதோட டிரான்சாக்ஷன் நடந்த இடத்துல செல்லர்ஸோட ஜோன்ஸ் தான் அதிகமாக இருக்குது, பையர்ஸ் கம்மியாக இருக்காங்க. ஸோ ஷார்ட் டேர்மில் என்ன பண்ணுறாங்க, இந்த வந்து செல்லர் வந்து டேக் கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க பேங்க் நிஃப்டியை. ஸோ இந்த வந்து டெவலப்மெண்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துட்ட செல்லர்ஸ் கண்ட்ரோல் எடுக்கும்போது ப்ரீவியஸில் நடந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷனை டெஸ்ட் பண்ணிவிட்டு ப்ரைஸ் வந்து ரிவர்ஸ் பேக் ஆகுது. ஸோ இந்த மாதிரி தான் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவல்ஸ் வச்சு ப்ரைஸு டெஸ்ட் ஆகும். ஸோ ஏற்கனவே இந்த ஜோனில் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்டு அது என்னாவது புது ஏரியாவுக்கு போகுது, அங்கே ஒரு டெவலப்மெண்ட் நடந்துருச்சு. இந்த ஷார்ட் டேர்ம் பெல் கர்வில் செல்லர்ஸோட ஆக்டிவ் அதிகமாக இருக்குது. ஸோ அங்கேருந்து டெவலப்மெண்ட் ஆகிட்டு இது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஜோனுக்கும் போகும்போது நம்ம இந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவலில் தான் வச்சுக்கிறணும். நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸாக ப்ரைஸ் வந்து எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா அங்கே தான் டெஸ்ட் ஆகும், வீக்லியில் டெஸ்ட் ஆகும், மந்த்லியில் டெஸ்ட் ஆகும். ஸோ எக்ஸாக்ட்லி வந்து அந்த ப்ரைஸ் வந்து அங்கே தான் ரிவர்சல் கொடுக்கும், எந்த ஜோனில் எங்கே வரும் எல்லாமே வந்து நீங்கள் ஸ்டாண்டர்ட் டிவியேஷனை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். So daily standard deviation levels, weekly standard deviation levels, monthly levels எல்லாமே வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் தான் ப்ரைஸு சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆகும் ப்ரைஸ். ஸோ இதுதான் வந்து ஒரு பெல்கர்வ் முறைப்படி நம்ம மார்க்கெட்டை வந்து எழுத கண்காணிக்கலாம். அந்த இன்டர்னல் டைம் கிளாக்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கிளாக் தான் அந்த பெல்கர்வ் வந்து டெவலப் ஆயிடுச்சா என்னங்கிறத சொல்லும். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒரு ப்ராப்பராக அனலைஸ் பண்ணால் தான் நீங்கள் மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ண முடியும். So thank you all, thank you for supporting my channel.